என்னம்மா சாம்பார் சாதம் செஞ்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், மத்தியானம் நீங்கள் காலையில் தயிர் சாதம் எடுத்துகிட்டு போயிட்டீங்களா, அதனால் மத்தியானத்துக்கு வந்து சாம்பார் சாதம் எனக்கும் அப்பாவுக்கு மட்டும் சாம்பார் சாதம் செஞ்சேன். எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். இப்போ வந்து நான் அதுக்கு வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதால் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை ரெண்டையும் நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு கழுவிட்டு, ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வந்து அரிசியும் பருப்பு பருப்பும் வந்து கழுவி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கழுவிட்டேன் நான். இப்போ நம்ம இதால் தான் அரிசி எடுத்தோம், பருப்பு எடுத்தோம். அதில் ஒன்று, ரெண்டு, மூணு, ஒரு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் ரெண்டு தக்காளியும் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இதோட அதை ஒன்றா போட்டுக்குவோம். கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். மூடி போட்டு விசிலை போட்டு விட்ருங்க. ஒரு அஞ்சு விசில் விட்டுருங்க, நல்லா வேகட்டும். இப்போ ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு வானல் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக கடுகு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு விட்ருங்க. கடுகு பொரிஞ்சோடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். நான் வந்து ஒரு பத்து பல்லு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நான் எனக்கு தேவையான காய்கறி என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் இருக்குது என்கிட்ட. நான் இதெல்லாம் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட வேறு என்னென்ன காய் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக கம்மியாக சேர்த்துக்கலாம். அந்த காயெல்லாம் குட்டி கொஞ்சம் எல்லா காயும் போட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ காய் எல்லா காயும் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுருவோம் எண்ணெயிலேயே. இப்போ நம்ம இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு, போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. காய் நல்லா வேகட்டும், எண்ணெயிலே வேகட்டோங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அரைப்போம்ல, அந்த மிளகாத்தூளே போதும். நீங்கள் வேணும்னா இல்லைன்னா கடையில் சாம்பார் பொடி இருக்கு பாருங்க, அதை கூட கொஞ்சமாக வாங்கி போட்டுக்கலாம். நான் எப்பவும் இப்படி தான் செய்வேன். சாம்பார் பொடி போட்டிங்கன்னா அது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கா குழம்பு மசாலா தூள் போட்டு செஞ்சோம்னா அது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். வந்து கிளறி விட்டுட்டு உப்பு மிளகாத்தூள்லாம் நல்லா சேர்ந்து வர மாதிரி கிளறி விட்டுட்டு கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. அப்பப்போ எடுத்து லைட்டாக கிளறி விடுங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போது இது வந்து காய் வந்து நல்லா அரைப்பதம் வெந்து போயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுலாம். பாருங்கள், இப்போ சாதம் நல்லா குழைய வெந்திருக்கு. தெரியுதுங்களா? நல்லா அப்படியே நல்லா குழைய வெந்திருக்கு, அடி பிடிக்காத அளவுக்கு. இந்த அளவுக்கு தான் நம்ம தண்ணி வைக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்படி ஒரு கலர் கலரி விட்டோம்னா நல்லா குழஞ்சிரும் சாதம். குழஞ்சோடனே நம்ம வதக்கி வச்சோம் பாருங்கள், அந்த காய் இதோட ஒன்றா சேர்த்து விட்டு நெல்லிக்காய் சைஸு அளவு புளி எடுத்து நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ இதால் ஒரு கப்பு வருது கரெக்டாக. அந்த தண்ணியை இதில் ஊற்றி விட்ருவோம். இந்த வதக்கின வானில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதையும் இதோட ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ வந்து நீங்கள் உப்பு போதுமானு டேஸ்ட்டு பார்த்துட்டு, உப்பு பத்தலைன்னா இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு போதும், கரெக்டாக இருக்குது, அதனால் எனக்கு போதும். நீங்கள் உப்பு பத்தலைன்னா இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்து அடுப்பு ஆன் பண்ணிட்டுருங்க. நெய் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். குக்கர் மூடியை போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்குனா சரியாக போயிடுங்க. சாதம் வந்து குழைய நல்லா வெந்துடும், காயெல்லாம் வெந்துடும், சூப்பராக இருக்கும். பாருங்க, நான் ரெண்டு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை எடுத்துகிட்டு கொஞ்சம் விசிலெல்லாம் எடுத்துகிட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். இது பாருங்கள், சாப்பாடு சூப்பராக நல்லா குழ குழன்னு சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மேலே வந்து கொத்தமல்லி தழை லைட்டாக அப்படியே தூவி விட்டுட்டு இப்போ வந்து நெய், நான் சொன்னேன்ல நெய் வேணும்னா உங்களுக்கு ஆப்ஷன் தான். நாங்கள் நெய் சாப்பிடுவோம், அதனால் நெய் நிறைய போட்டுக்கிறேன் நான். நிறைய கூட இல்லை, நான் ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நெய் வேண்டான்னா நீங்கள் நிறுத்திடலாம். இப்போ போட்டு இப்போ நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலரி விட்டுருவோம். சேர்ந்து கலரி விட்டுட்டு இப்போ இதோட வத்தல் இருந்து சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். நான் வத்தல் தான் பொரிக்க போகிறேன்.